ஏரினும் நன்றால் எரியிடுதல், அதுக்கான அர்த்தம் என்னன்றது உங்களுக்கு தெரியுமா? இந்த வீடியோவை கடைசி வரையும் பாருங்கள், என்னன்றது உங்களுக்கு தெரியும். இந்த தொழு உரத்தை நம்மளோட நிலத்துல எப்போ போடணும், எந்த நேரத்தில் போடணும், எத்தனை டன் அளவுக்கு போடணுன்றது உங்களுக்கு தெரியுமா? நான் சொல்கிறேன் கேளுங்க. இந்த தொழு உரத்தை பார்த்தீங்கன்னா நம்மளோட நிலத்துல எந்த அளவுக்கு கொட்டணும்னு கேட்டிங்கன்னா கிட்டத்தட்ட 12 டன்லேருந்து 13 டன் அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஏக்கருக்கு கொட்டலாம். அது மட்டும் இல்லாமல் நம்மள இந்த தரத்தை எப்படி பார்க்கணும்னு கேட்டிங்கன்னா நல்லா காஞ்சி பச பசன்னு இருக்க நிலையில மட்டும்தான் நம்மளோட நிலத்துல கொட்டணும். அப்படி இல்லாமல் பச்சை சாணியோட நீங்கள் கொட்டினீங்கன்னா அந்த பச்சை சாணி பார்த்தீங்கன்னா ஆவி அடித்து மண் வளத்தையே பார்த்தீங்கன்னா குறைச்சிரும். அதனால் நல்லா பச பசன்னு காஞ்சி தன்மையுள்ள எருவை பார்த்தீங்கன்னா நம்மளோட மண்ணில் கொட்டணும். ஆட்டோட எரு அந்த வருஷத்துக்கும் மாட்டோட எரு மறு வருஷத்துக்கும் அப்படின்ற ஒரு பழமொழி இருக்குது. அதுக்கான அர்த்தம் என்னன்றது உங்களுக்கு தெரியுமா? ஆட்டோட எரு வந்து பார்த்தீங்கன்னா அந்த வருஷத்துக்கு மட்டும்தான் நம்ம நிலத்துக்கு உதவும். ஆனால் அதுவே மாட்டோட எருன்னு பார்த்தீங்கன்னா அந்த வருஷம் மட்டும் இல்லாமல் அதோட மறு வருஷத்துக்குமே உதவும். சரியான தரத்தில் இந்த எரு இருக்கான்றதை எப்படி ஆய்வு செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, ஒரு காகிதம் பிளாஸ்டிக் கவர் எடுத்துகிட்டு அந்த பிளாஸ்டிக் கவரில் ஒரு கைப்பிடி அளவுக்கு எருவை போட்டுருங்க. நல்லா இறுக்கமாக கட்டிட்டு மறுநாள் காலையில் அந்த எருவை பார்க்கும்போது நல்லா காஞ்சிருந்தால் அது நல்ல தரமான எரு. அப்படி காயாமல் அது ஈரத்தன்மையோடு அந்த பிளாஸ்டிக் கவரில் ஈரப்பதம் இருந்ததுன்னா அது வந்து பார்த்திங்கன்னா தரம் குறைவாக தான் இருக்குது அந்த எருவில். அதனால் நல்லா காய வச்சு நம்மளோட நிலத்தில் கொட்டுறது தான் சிறந்த முறை. இந்த தொழு உரத்தை நம்ம நிலத்தில் போடுறதுனால நம்மளோட நிலத்துக்கு என்ன நன்மைகள் இருக்குன்னு கேட்டிங்கன்னா, இந்த தொழு உரத்தை நம்ம நிலத்தில் போடும்போது பார்த்திங்கன்னா பல நுண்ணுயிர்கள் உருவாகுது. அதனால் பார்த்திங்கன்னா பல மண்புழுலாம் பார்த்திங்கன்னா உருவாகுது. அது மட்டும் இல்லாமல் நீர்பிடிப்பு தன்மை அதிகரிக்குது. அதனால் இதை விட சிறந்த உரம் எதுவுமே கிடையாது நம்ம நிலத்துக்கு. ஏரினும் நன்றால் ஏறிடுதல், அதுக்கான அர்த்தம் என்னன்றதை உங்ககிட்ட சொல்கிறேன்னு சொன்னேன். அதுக்கான அர்த்தம் என்னன்றதை கேட்டிங்கன்னா, நம்மளோட நிலத்தை வந்து பார்த்திங்கன்னா உழுறதோட இந்த மாதிரி உரம் போட்டு மண் வளத்தை அதிகரிக்க முடியும் அப்படின்றதுக்கான அர்த்தம் தான் ஏரினும் நன்றால் ஏறிடுதல் அப்படின்னு சொல்லுவாங்க.